Sivakudumbam viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கி நம்ம healthy version of chicken momos எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மோமோஸ் செய்கிறதுக்கு வேணுங்கிற வெஜிடேபிள்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணிக்கணும். எங்ககிட்ட வந்துட்டு சாப்பர் இருந்தனால வந்துட்டு நாங்கள் சாப்பரில் போட்டு சாப் பண்ணிட்டோம். நீங்கள் வந்துட்டு கத்தி தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா இருக்கிறதுலே வந்து ரொம்ப குட்டி குட்டியாக சாப் பண்ணிங்கன்னா தான் ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு பிக் ஆனியன், ஒரு ஹாஃப் கேரட் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு முட்டைக்கோஸ், ஒரு கால் முட்டைக்கோஸ் எடுத்துக்கிட்டோம். 2 பீன்ஸு, ஒரே ஒரு சில்லி, ஒரு ஸ்மால் பீஸ் கார்லிக் அண்ட் ஒரு ஸ்மால் பீஸ் ஜிஞ்சர். மோஸ்ட்லி பார்த்திங்க அப்படின்னா கடையில் வாங்குகிற மோமோஸ் எல்லாமே மைதாவில் செய்வாங்க. நம்ம வீட்டில் ஹெல்த்தியாக செய்கிறனால கோதுமை மாவில் செஞ்சுக்கிட்டோம். இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு 2 கப் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு போட்டுக்கிட்டு அதில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு எப்போவுமே சப்பாத்தி மாவு பிணையிற பதத்துக்கு வந்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வந்து மாவை வந்து பிணைஞ்சிக்கோங்க. மாவு வந்து சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றி வந்துட்டு மாவை ட்ரை ஆகாத அளவுக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்து மாய்ஸ்ட்டாக வந்து வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணதுக்கப்புறம் பேனை வச்சு பேன் ஹீட் ஆனதுக்கப்புறம் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றி அது கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடேபிள்ஸும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க.
சால்ட் ஆட் பண்ண அப்புறம் தேவையான அளவு உப்பு வந்து அதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இங்கே வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வச்சுருக்கோம், அதை வந்து நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லாதவங்க வந்துட்டு மிளகாத்தூள் இல்லை காரத்தூள் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கின அப்புறம் கடையில் கேட்டிங்க அப்படின்னா சிக்கன் வந்துட்டு நல்லா கொத்தி கொடுப்பாங்க. இது பேர் கொத்துக்கறின்னு சொல்லுவோம், போனே இல்லாமல். நாங்கள் இன்றைக்கி வந்து 1/4 கிலோ வந்து கொத்துக்கறி வாங்கியிருக்கோம். அந்த சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பெப்பர் தூள் நாங்கள் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக வேண்டி soy sauce, dark soy sauce கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நிறையா ஊற்றிட்டிங்க அப்படின்னா ரொம்ப கசப்படிக்கும், அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க அதை. அதுக்கப்புறம் ஆல் பர்பஸ் சீசனிங் வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்துட்டு ஆப்ஷனல் தாங்க, உங்ககிட்ட இருந்தால் இது போட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து டேஸ்ட்டுக்காக வேண்டி போடுறது தான். இது இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் இருக்க மசாலா மட்டும் ஆட் பண்ணி கூட நம்ம செஞ்சுக்கலாங்க. இதுக்கப்புறம் நல்லா வெஜிடேபிள்ஸோட சிக்கனும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகி குக் ஆகி வரணும். இதுக்கு நீங்கள் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா சிக்கன்லேயே நேச்சுரலாக தண்ணி வந்து விடுங்க. அதனால் நீங்கள் வந்துட்டு தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப வந்துட்டு கொல கொலன்னு ஆகிடும், ஸ்டஃபிங்ஸ் வந்து நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் நல்லா சிக்கன் வந்துட்டு கலர் மாறி வதங்குற வரைக்கும் நல்லா வந்துட்டு நீங்கள் சாத்தே பண்ணிக்கிட்டே இருக்கணும். கையை விடாமல் சாத்தே பண்ணுங்கள், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அடுத்து நம்ம மொமோஸை வந்து எப்படி ஸ்டீம் பண்ண போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒன்றும் அதுக்கு பெருசாக தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் வச்சுருக்க இட்லி பானையிலேயே வந்துட்டு நம்ம வந்து ஸ்டீம் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த கோதுமை மாவை நல்லா சப்பாத்தி பதத்துக்கு நல்லா தின்னாக வந்து தேய்ச்சிக்கோங்கங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தின்னாக தேய்க்கிறீங்களோ அப்போ தான் வந்து மொமோஸ் வந்துட்டு கடிக்கும் போது வந்துட்டு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஹார்டாக தேய்ச்சிங்க இல்லை திக்காக தேய்ச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஸ்டஃபிங் வந்துட்டு உங்களுக்கு வாயில் வந்து அகப்படாது. அதுக்கு பதிலாக வந்துட்டு மாவு தான் நிறையா இருக்க மாதிரி உங்களுக்கு இருக்கும்.
மாவை நல்லா தின்னாக தேய்ச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன ஷேப் கட்டர் இருக்கோ அதை யூஸ் பண்ணி வந்துட்டு இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் இருக்க டம்ளர் யூஸ் பண்ணி இது மாதிரி நாங்கள் வேணுங்கிற ஷேப்புக்கு ரவுண்ட் ரவுண்டாக அதை வந்து கட் பண்ணிக்கிட்டோங்க. இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்க மொமோஸோட ஸ்டஃபிங்ஸை வந்துட்டு எடுத்து உள்ளுக்குள்ளே வச்சு உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அதை மாதிரி நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோல்ட் பண்ண மொமோஸை வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வச்சுருக்க இட்லி தட்டில் வச்சு வந்துட்டு 10 to 15 minutes நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்கணுங்க.
10 to 15 minutes கழித்து பார்த்தீங்கன்னா உங்கள் மோமோஸ் வந்துட்டு நல்லா குக் ஆகிருக்குங்க. குக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஜஸ்ட்டு ஒரு இதை எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்க மாவுலாம் நல்லா வெந்திருக்கான்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவ்வளோதாங்க, மோமோஸ் ரெடி. இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ப்ராசஸ்ங்க. வீட்லேயே நம்ம ஹெல்த்தியாக வந்து குக் பண்ணி சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. உங்களை இன்னொரு புது இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் வந்து நாங்கள் சீக்கிரம் பார்க்குறோம். பாய்.